மேடவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறைகள், ஆய்வுக்கூடம் மற்றும் நூலகம் ஆகியவற்றை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகிய இருவரும் மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேடவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இருபது இருபத்தி மூன்று மைனஸ் இருபது இருபத்தி நான்கு ஆம் கல்வி ஆண்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்று கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வகுப்பறைகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தனர். தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் கட்டப்பட்டுள்ள எட்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய வகுப்பறை கட்டிடம், சிறிய நூலகம் மற்றும் சிறிய ஆய்வக கட்டிடம் ஆகியவற்றை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருவரும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் வகுப்பறை மற்றும் நூலகத்தை பார்வையிட்டனர். அதைத் தொடர்ந்து தனியார் தொண்டு நிறுவனத்தினருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சால்வை அணிவித்து நன்றியை தெரிவித்தார். உடன் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் பாழடைந்த கட்டிடங்களுக்கு மாற்றாக புதிய கட்டிடங்கள் அமைக்க நிதி ஒதுக்கியதில் ஏழாயிரத்து முன்னூறு வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் தன்னார்வலர்கள் உதவியுடன் பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேடவாக்கம் அரசு பள்ளியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் ரூபாய் எண்பது லட்சம், அரசு நிதியில் இருந்து ரூபாய் நாற்பத்தொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் நிதி ஒதுக்கி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்று கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இந்த பள்ளி கட்டிடம் திறந்து வைத்தது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார்.
மேடவாக்கம் அரசு பள்ளியில் இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் சட்டப்பேரவையில் சிறப்பான முறையில் எதிர்கட்சியோடு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சென்னை தெற்கு மிகு செயலாளர் மருத்துவத்துறையில் புரட்சியை செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் மருத்துவத்துறையும்
கட்டப்பட்டிருக்கிற இந்த புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைப்ப வைக்கும்
கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்ற நமது சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்.
குறிப்பாக இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று விளையாட்டுத் துறையில் இளைஞர்கள் மத்தியத்தை திறந்து வைப்பது மிகவும் குறிப்பாக சோழிங்கநல்லூர் தொகுதி மேடவாக்கம் ஊராட்சிக்கு கிடைத்த.